Audio Jungle.
Tamil Nadu காவலர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் TNUSRB SI மற்றும் PC 2021 தேர்வுகளுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமில நடைபெற்று வருகிறது. ஸோ ஆன்லைன் கிளாஸஸோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து நீங்க தேர்வு முடியும் வரை நீங்க பயன்படுத்திக்கலாம், எக்ஸாம் முடிகிற வரையும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இலவசமா கொரியர் மூலம் அனுப்பிடுவாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்ல இருந்தே படிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல இப்போதைக்கு LOCKDOWN சார், அதனால அங்க வந்து டேரக்டா என்னால படிக்க முடியலன்ட்டு ஆன்லைன் கிளாஸ்ல சேர்ந்துட்டவங்க டேரக்டா வந்து படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த LOCKDOWN சமயம் முடிச்சுட்டு டிரான்ஸ்போர்டேஷன் ஃப்ரீ ஆன உடனே நீங்க டேரக்டா பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் எங்க அகாடமில கட்டிட்டு நீங்க அட்மிஷன் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம காமராஜருடைய, அதாவது என்ன சொன்ன, காமராஜரை பற்றி நம்ம பார்த்தோம், சிறப்பு பெயர்களை பார்த்தோம், கல்வி பணிகளை பார்த்தோம். அவருடைய தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு நான் ஒரு கான்செப்ட் சொன்னேன். தலைவர்கள் ஏன் உருவாக்குறாரு, எதுக்காக தலைவர்கள் உருவாக்குபவர், கிங் மேக்கர் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்றது நான் சொல்றேன் இப்போ. அதாவது முதன் முதல்ல காங்கிரஸ், இவர் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய சேர்ந்தவர் தான் வந்து யாரு, காமராஜர். 1937 வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக வந்து முதன் முதல்ல சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னது, ஒரு MLA, member of legislative assembly அப்படின்னு சொல்லுவாங்க, சட்டமன்ற உறுப்பினர் 37. அப்புறம் 1939 வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார் 39. இதை கேட்கலாம், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்து எப்போ வராரு, 39ல வந்துறாரு, கட்சி தலைவராகிறார். 45ல வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக யாருக்கு இருக்குது, 1945ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விடுதலைக்கு முன்னாடி வந்து, ஆக்சுவலாக இது என்னது, விடுதலைக்கு முன். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடிக்க குரூப் 4ல அதிகமாக கேட்குறாங்க. விடுதலைக்கு முன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், விடுதலைக்கு முன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் அப்படின்னா யாரு, 1945ல பிரகாசம். பிரகாசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைக்கு முன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யாரு, பிரகாசம். அந்த பிரகாசத்தை தேர்ந்தெடுத்தவர் யாரு, the king maker என்று சொல்லக்கூடிய காமராஜர். அவர் தான். அவர் நினைச்சிருந்தா அப்பவே வந்து, அவர் நல்லா ஞாபகம் வச்சுக்க, அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தலைவர். அவர் நினைச்சிருந்தா அப்பவே வந்து என்ன பண்ணிக்கலாம், அவர் அந்த பதவிக்கு போயிருக்கலாம், அதாவது முதலமைச்சர் ஆயிருக்கலாம். ஆனா ஒரு ஆளை நியமிக்கிறார், யார, பிரகாசம். 47 இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமந்தூர் ராமசாமி. அதாவது விடுதலையின் போது அந்த ஃப்ரீடம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கிடைச்சிச்சு. ஸோ அந்த விடுதலையின் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தது யாரு, இது எல்லாமே வந்து சிஎம்மோட லிஸ்ட் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து விடுதலைக்கு முன் தமிழ்நாட்டின் முதல்வர் யாரு, ஓமந்தூர், சாரி பிரகாசம். விடுதலைக்கு முன் வந்து பிரகாசம், விடுதலையின் பொழுது வந்து ஓமந்தூர் ராமசாமி, விடுதலையின் போது ஓமந்தூர் ராமசாமி. அடுத்து பாருங்க 1949, 49 அப்படின்னும் போது விடுதலைக்கு பின்னா விடுதலைக்கு முன்னா, விடுதலைக்கு பின். அப்போ விடுதலைக்கு பின் விடுதலைக்கு பின் அப்படின்னும் போது யாரு? குமாரசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. குமாரசாமி. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைக்கு முன் வந்து சிஎம் இருந்தது யாரு? தமிழ்நாட்டில் பிரகாசம். விடுதலையின் போது யாரு? ஓமந்தூர் ராமசாமி. விடுதலைக்கு பிறகு 49 யாரு? யாரு? குமாரசாமி. இந்த 3 பேரும் உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தவர் யாரு? இவர் நினைச்சிருந்தா முதலமைச்சராக இருக்கலாம். இவர் 3 பேருக்கும் உருவாக்குறதுனால தான் இவருக்கு பேர் என்னது? தலைவர்களை உருவாக்குபவர், கிங் மேக்கர். என்னது? கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்போ உள்ள அரசியல்வாதிகள்லாம் வந்து கிங்கா இருப்பாங்கன்னு நினைப்பாங்களா, கிங் மேக்கரா இருப்பாங்கன்னு நினைப்பாங்களா? இப்போ உள்ள எல்லா அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் கிங்கு, நான் தான் கிங்கு, நான் கிங் மேக்கரா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. கிங் யார் ஒருத்தர் கிங் மேக்கரா இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து தகுதியானவங்க, கிங்குக்கு தகுதியானவங்க. புரியுதுங்களா? தலைவர்களை உருவாக்குபவர்கள் தான் கண்டிப்பாக ஒரு தலைவராக இருக்க முடியுமே கண்டி ஒரு தலைவராக இருந்துட்டு ஒரு தலைவர்களை உருவாக்குறதுன்றது சாத்தியம் கம்மி தான். ஓகேங்களா? ஓகே, இது வந்து தமிழ்நாட்டில் நடந்த கதை. இதே மாதிரி தமிழ்நாட்டில் 3 பேர் தேர்ந்தெடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்திய லெவல்லையும் ஒரு சில நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு, அது நான் சொல்றேன். ஓகே, இப்ப பாருங்க, இங்க பாருங்க, 1963 அகில இந்திய காங்கிரஸ் தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. 1939 வந்து தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்தாரு. 1963 1963, இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. 1939 வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர். இது அப்படியே பாருங்க, அதே 1900, அதாவது 1 9, இந்த பாருங்க, இந்த 3, அதுக்கப்புறம் என்ன 9 இருக்கா, அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க, 9 3ன்னு வரும். ஆக்சுவலா இந்த 9 வந்து பார்த்தீங்கன்னா ஆறாய்க்க, இந்த 9 வந்து என்னது ஆறாய்க்க, இந்த 3 எடுத்து அப்படியே போட்டுக்க. 1963 ரிவர்ஸ் பேலிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 இலக்கத்தை வந்து அப்படியே வந்து என்ன பண்ற, மாத்தி எழுத போற. எழுதும் போது 9 வந்து அப்படியே வந்து என்னது 9 வந்து பார்த்தீங்கன்னா 6ஆ மாத்திக்கிறேன். ஸோ 63 1963 வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக மாறியிருக்காரு. அப்புறம் பாரு 64ல டெத் ஆஃப் நேரு, நேரு வந்து பிரதமராக இருந்தாரு. 1964 வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னவா இருக்காரு, அவர் வந்து இறந்துட்டாரு, டெத் ஆயிட்டாரு. யாரு? நேரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே யாரை நியமிக்கிறாரு? அவர் நினைச்சிருந்தா இங்கேயே வந்து ஒரு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் யாரு? நம்பாலு. யாரு? காமராஜர். ஆனா நேரு இறந்த உடனே அண்ணன் எப்ப ஒரு பழமொழி இருக்குது, அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஒருத்தன் அதாவது தன்னுடைய அண்ணனே இருந்தாலும் சரி, பதவியில ராஜா, அதாவது ராஜால வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணனே செத்தா கூட சரி, அடுத்தது யாரு? தம்பி தான் அப்படின்னு நினைப்பான். அவன் எப்ப சாவான்னு தான் நினைப்பான். அதே மாதிரி இவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிக்கலாம், நேருக்கு அப்புறம் இவர் உட்காந்துருக்கலாம். அவர் யாரு? தலைவர்களை உருவாக்குபவர். அதனால லால் பகதூர் சாஸ்திரி உட்கார வச்சாரு. யாரை உட்கார வச்சாரு? லால் பகதூர் சாஸ்திரி உட்கார வச்சாரு. அவர் யாரு? முக்கியமான கொஸ்டின். லால் பகதூர் சாஸ்திரி வந்து ஒரு அமைதி மனிதர்னு சொல்லுவாங்க, பீஸ் ஆஃப் மேன்.
அமைதி மனிதன் சொல்லுவாங்க. யார? லால் பகதூர் சாஸ்திரி. அப்போ லால் பகதூர் சாஸ்திரி உட்கார வச்சாரு 64ல. 2 வருஷம் தாரு. 66ல அவர் செத்துட்டாரு. 66ல தாஷ்கண்ட்ல வந்து உயிரிழந்தாரு. 67ல வந்து பார்த்தீங்கன்னா பதவி யாருக்கு? இந்திரா காந்தி. அப்ப நினைச்சிருந்தாலும் என்ன பண்ணலாம், சரி இவரை தான் உட்கார வச்சுமே, அதுக்கப்புறம் நம்மளாவது உட்காரலாமே நினைச்சாரு காமராஜரு. உட்காரலையே. யாரு? நேருடைய மகள் இந்திரா காந்தி வந்து உட்கார வச்சாரு. இந்திரா காந்திய உட்கார வச்ச பதவியில் உட்கார வச்சாரு 67ல. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு பிரதமர் ஆயிருப்பார். ஒத்துக்கிறீங்களா? ஆன்லைன் ஸ்டூடெண்ட் நினைச்சிருந்தா அவர் ஒரு பிரதமர் ஆயிருப்பார். இன்ன வரைக்கும் தென்னிந்தியாவில், அதாவது தென்னிந்தியான்றது விட்டுருங்க, தமிழ்நாட்டில் பிரதமராக யாருன்னா இருக்காங்களா? பிரதமராக யாருன்னா ஆயிருக்காங்களா? சுதந்திரத்தின் பொழுது பாடுபட்ட தேச தலைவர்கள்ல அதிகமா இருந்தது, அதிகமா வந்து போராட்டம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஆளுங்க தான். ஆனா இன்ன வரைக்கும் வந்து பிரதமரா வந்து ஒரு பிரதமர் கூட கிடையாது. ஆனா அப்ப நினைச்சிருந்தாருன்னா யாரு அன்னைக்கு நினைச்சிருந்தாருன்னா எளிய பிரதமர் யாரு? காமராஜர் உருவாகியிருப்பார். காமராஜர் வந்து உருவாகியிருப்பாரு. ஆனா அவர் வந்து வந்து என்ன பண்ணாரு? தலைவர்களை உருவாக்குனாரு. யாரை உருவாக்குனாரு? தமிழ்நாட்டுல 3 பேர் உருவாக்குனாரு. ஃபர்ஸ்ட் யாரு? விடுதலைக்கு முன் பிரகாசத்தை, விடுதலையின் போது ஓமந்தூர் ராமசாமி, விடுதலைக்கு பின் குமாரசாமி, 3 பேர் தேர்ந்தெடுத்தார். அதுக்கடுத்து அகில இந்திய அளவுல 64ல நேரு இறந்துட்டாரு. உடனே வந்து லால் பகதூர் சாஸ்திரி, 67ல இந்திரா காந்தி அம்மையார், 2 பேர் தேர்ந்தெடுத்தார். மொத்தம் 5 பேரை உருவாக்குறாரு. அதனாலதான் அவருக்கு பேர் என்னது? தலைவர்களை உருவாக்குபவர், தலைவர்களை உருவாக்குபவர். இதெல்லாம் பண்ணிட்டு 1963, அதாவது 54 to 63 தமிழ்நாட்டில் 1954 to 63ல 54ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி வந்து என்ன பண்ணுவாருன்னா, 54 வரைக்கும் ராஜாஜி முதலமைச்சராக இருப்பாரு. ராஜாஜி பதவி விலகிறாரு. எதுக்காக பதவி விலகிறாருன்னா, அவர் வந்து வந்து ஒரு குலக்கல்வி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார். குலக்கல்வி திட்டம். அது என்ன சார் குலக்கல்வி திட்டம்? குலக்கல்வி திட்டம் அப்படின்றது ஒன்றும் இல்லை. ராஜா முக்கியமா பாருங்க, ராஜாஜி கொண்டு வந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குலக்கல்வி திட்டம். குலக்கல்வி திட்டம்னு வச்சுங்க, அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருகுலம்னு சொல்லுவாங்க. இந்த குருகுலம் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் இருப்பாங்க, பிராமணருடைய பசங்க இருப்பாங்க, நம்மை போன்ற மக்களுடைய பசங்களும் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிராமணருடைய பசங்களும் ஏழை எளிய மக்களுடைய பசங்களும் அந்த 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா உட்கார வைக்கக்கூடாது, தனியாக தனியாக உட்கார வைப்பாங்க. அதுக்குதான் பேர் அவங்களுடைய தனி உணவு அறத்துக்கும் தனி இடம் இருக்கும். நீர் குடிக்கிறதுக்கு, தாகம் குடித்தா தாகத்துக்காக தண்ணீர் குடிக்கிறதுக்காக அந்த இடம் கூட தனித்தனியாக இருக்கும், ஒவ்வொரு அறையும் தனித்தனியாக இருக்கும். இதை பார்த்தாரு. இது வந்து எங்க நடக்குது? குருகுலம் வர்ணாசிரம முறைன்னு சொல்லுவாங்க. எங்க அதாவது வாவேசு ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான் வந்து இந்த குருகுலத்தை நடத்துறாரு. இது யாருடைய திட்டம்? இவருடைய திட்டம்.
ராஜாஜி திட்டம். இதை வந்து எதிர்த்தாங்க. யாரு? பெரியார் எதிர்த்தாரு, காமராஜர் எதிர்த்தாரு, அண்ணா எதிர்த்தாரு. அதனால்தான் இவர் வந்து என்ன பண்றாரு, பெரியார் வந்து பதவி, அதனால்தான் வந்து என்ன பண்றாருன்னா நம்ம ராஜாஜி வந்து பதவி விலகிறாரு. விலகிட்டு வந்து விலகிறதுனால வந்து 1954ல இருந்து 63 வரைக்கும் காமராஜர் இருக்கிறார். 9 வருஷம் ஆட்சி புரிகிறார் முதலமைச்சரா, தொடர்ந்து கண்டினியூஷனா முதல் அமைச்சரா வந்து பார்த்தீங்கன்னா 1954 to 63. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். காமராஜர் வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து முதலமைச்சராக இருந்தார்? 1954ல இருந்து 63 வரைக்கும் 9 ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகள்? 9 ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகள் வந்து முதலமைச்சராக இருந்தார்னா 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தாரு. தொழிலமைச்சர், அப்ப வந்து தொழிலமைச்சர் யாரு? வெங்கட்ராமன். வெங்கட்ராமன்னா உனக்கு தெரியும், முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன், அவர் தொழில் அமைச்சராக இருந்தாரு. சுப்பிரமணியம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அமைச்சராக இருந்தார். இதையும் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து காமராஜருடைய ஆட்சி காலத்துல யார் வந்து கல்வி அமைச்சராக இருந்தாருன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி காமராஜ் எத்தனை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்காருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, 1963 கே திட்டம். என்ன சார் கே திட்டம்? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் கே திட்டம். K means Kamarajar, K plan அப்படின்னு சொல்லுவாங்க, காமராஜருடைய பிளான். கே பிளான்னா ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு அவசர நிலை வரும்போது, அவசர காலகட்டத்தில் தன்னுடைய பதவியும் துறந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதவி என்ன என்னது அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்காரா, அந்த பதவியே வந்து தூக்கி போடுறாரு. அந்த பதவியை என்ன பண்றாரு, தூக்கி போட்டு என்ன பண்றாரு, எல்லா இடத்துலையும் போயிட்டு என்ன பண்றாரு, அரசு எல்லா இடத்துலையும் போயிட்டு இவர் வந்து தொண்டு வந்து செய்யறாரு. என்ன தொண்டு? அரசியல் தொண்டு செய்யறாரு. தன்னுடைய பதவியிலிருந்து விலகி கட்சி பணிக்காக தன்னுடைய பதவியிலிருந்து விலகுறாங்க. அதனால அதுக்கு பேர் தான் என்னது, கே திட்டம். கே திட்டம் ஷார்ட்டா ஞாபகம் வச்சு, கே திட்டம்னா என்னது, 1963 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. யார் கொண்டு வந்தது? K plan Kamarajar. சரி, ஓவர் ரிவ்யூ பார்ப்போம், வேகமா பார்ப்போம். தலைவர்களை உருவாக்குபவர் யாரு உங்களுக்கு தெரியும், யாரு? காமராஜர். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா 1939 தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தார். ஒண்ணு. 45 விடுதலையின் போது, விடுதலைக்கு முன் வந்து யார் இருந்தாரு முதலமைச்சரா? பிரகாசம். விடுதலைக்கு முன் வந்து பிரகாசம், விடுதலையின் போது ஓமந்தூர் ராமசாமி, விடுதலைக்கு பின் குமாரசாமி. அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சரா காமராஜர் எத்தனை வருஷம் இருந்தாரு? 9 வருஷம், 54 to 63. Okay, Kamarajar plan K திட்டம்னா என்னது? 1963. சரி, ஓகே. 1964 நேரு இறந்துட்டாரு. அது போல யாரை உருவாக்குறாரு? லால் பகதூர் சாஸ்திரி. அவர் யாரு? பீஸ் ஆஃப் மேன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமைதி மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அமைதி மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டு. 1967 இந்திரா காந்தி அம்மையாரை வந்து என்ன பண்றாரு? இந்திரா காந்தி அம்மையாரை பதவியில வந்து உட்கார வைக்கிறார். இதுதான் வந்து காமராஜர் வந்து தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து வந்து நம்ம காமராஜருடைய சில முக்கியமான அரசியல் தொண்டுகள் இருக்குது, சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். கல்வி திட்டங்கள்ல சில திட்டங்கள், வேற சில திட்டங்கள் இருக்கு, அதை பார்த்து பார்ப்போம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா காமராஜரை பற்றி நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, காமராஜருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம், காமராஜருடைய கல்வி பணிகள் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து தலைவர்களை உருவாக்குபவர் சொன்னோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரையும் முதலமைச்சர் வந்து நம்ம பார்த்தோம், முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமராஜர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், முக்கியமான திட்டங்கள். முக்கியமான திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டி, சென்னையில் தெரியும், கிண்டின்ற ஏரியா, அம்பத்தூர்ன்றது சென்னையில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஏரியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு, தொழில்பேட்டை வந்து அமைக்கிறார். தொழில்பேட்டை அப்படின்னா சிப்காட்னு சொல்றோம் இல்லையா, சிப்காட்ன்ற தொழில்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொழில் பூங்கா, தொழில்பேட்டை எல்லாம் அமைச்சாரு. அதே மாதிரி நம்ம ராணிப்பேட்டை இப்போ வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டாகவே மாறிச்சு. வேலூர்ல ஒருங்கிணைந்த வேலூர் வந்து என்னவா மாறி இருக்குது, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் வந்து தனியாக பிரிச்சிருக்காங்க. ஒருங்கிணைந்த வேலூரை தனியாக பிரிச்சுட்டாங்க. இந்த ராணிப்பேட்டையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன தொழில்பேட்டை உருவாக்கி இருக்காரு. என்ன தொழில்பேட்டை ராணிப்பேட்டையில சொல்லுங்க பார்க்கலாம். தோல் தொழிற்சாலை. ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைக்கு பேர் என்னது? தோல் தொழிற்சாலை. ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் கால்வாய் திட்டம். மேட்டூர் கால்வாய் திட்டத்தை நதிக்காக கொண்டு வந்தார். நதிநீர் நெருக்கடிக்காக என்ன பண்ணாரு? மேட்டூர் காவல் திட்டம், கால்வாய் திட்டம் கொண்டு வந்தார். மேட்டூர் கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தார். கால்வாய் விரிவாக்கத்தை பண்ணாரு. சென்னை பெரம்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்னு சொல்லுவாங்க, ஐசிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரயில் பெட்டி தொழிற்சாலைன்னு சொல்லுவாங்க. சென்னை பெரம்பூர்ல வந்து ரயில் பெட்டி தொழிற்சாலையை உருவாக்குறது இவர் தான். இப்போ அதனால தான் வந்து அந்த ரயில் வந்து பெட்டியை வந்து ஆசியாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில் பெட்டியை வந்து உருவாக்கி அந்த ஆசிய கண்டத்துக்கே வந்து நம்ம என்ன பண்றோம், ஏற்றுமதி பண்றோம். அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறோம் அந்த சென்னை பெரம்பூர் தொழிற்சாலை. ஓகேங்களா? அதுக்கு உருவாக்குறதுக்கு காரணமாக வந்தவர் யாரு? காமராஜர் தான். அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல வந்து பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்னாவே என்ன ஞாபகம் வச்சுக்கணும், நெல்லுக்கு வந்து ஃபேமஸான ஒரு ஏரியா தஞ்சாவூர்ல. நம்ம வேலூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தது. ஸோ அந்த ஆரணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நெற்பயிர் தான் வந்து 3 போகமும் பயிர் வைப்பாங்க. சம்பா, குருவை, தாளடி, 3 போகம். 3 × 4 12. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 3 போகமும் வந்து முப்போகமும் வந்து பயிர் வைப்பாங்க. ஓகேவா? மாறி வந்து மும்மாறி பயிர்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர்ல பண்ணையால் பாதுகாப்பு சட்டத்தை வந்து திருத்தம் பண்றாரு. 60% வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு, தொழிலாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 60% வந்து பார்த்தீங்கன்னா பங்கு கொடுக்குறாரு. வேலை செய்யறவங்களுக்கு, நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு வந்து 60% வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பங்கு கொடுக்குறாரு. ஸோ 60%. ஓகே. அதுக்கப்புறம் 30 ஏக்கர்ன்றது என்ன அப்படின்னா நிலத்தினுடைய உச்ச வரம்பு. நிலத்தினுடைய உச்ச வரம்பு, உச்ச வரம்பு. நிலம் வச்சிருக்காங்கன்னா வச்சுக்க 30 ஏக்கர் தான் வச்சிருக்கணும். அதுக்கு மேல வந்து யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, வச்சிருக்கக்கூடாது. நிலத்தினுடைய உச்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஏக்கர் தான். அதை நிர்ணயம் பண்ணது யாரு? காமராஜர். இதுல முக்கியமானது என்ன, தொழில்பேட்டை ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில பெரம்பூர் தொழிற்சாலை ரொம்ப முக்கியமானது. தஞ்சாவூர் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல பண்ணையாள் திட்டத்தை வந்து திருத்துறாரு. கடைசியா வந்து 30 ஏக்கர் வந்து நிலத்தை உச்ச வரம்பு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு வந்து நம்ம நடுவண் அரசு செய்த சிறப்புகள், தமிழ்நாட்டில் வந்து செய்த சிறப்புகள், நடுவண் அரசு மத்திய அரசு செய்த சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத ரத்னா, மத்திய அரசு வந்து பாரத ரத்னா வந்து காமராஜருக்கு வந்து 1976 கொடுத்துருக்காரு. 1976 வந்து பாரத ரத்னா மிக உயரிய விருது, அதாவது இந்தியாவுடைய மிக உயரிய விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது? பாரத ரத்னா தான். இந்த பாரத ரத்னா விருது வந்து 1976 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரை பல்கலைக்கழகம், மதுரைக்கு போனீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி, மதுரை யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த மதுரை யூனிவர்சிட்டி அப்படின்றது மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டின்னு பேர் வச்சாங்க. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி அப்படின்ற பேர் வச்சாங்க. அடுத்து பாருங்க, ஒரு மணிமண்டபம் ஒன்று கட்டினாங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில. குமரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிமண்டபம் கட்டினாங்க. ரைட்டு. மெரினால வந்து இவருக்கு என்ன பண்ணாங்க? சிலை வச்சாங்க. மெரினால சிலை வச்சிருக்காங்க. மண்டபம் எங்க கட்டிக்கிறாங்க? மண்டபம் கன்னியாகுமரியில கட்டியிருக்காங்க. சிலை வந்து மெரினா பீச்சில் வச்சிருக்காங்க. மெரினா பீச்சில் சிலை வச்சிருக்காங்க. ரைட்டு. தேனாம்பேட்டையில வந்து ஒரு ஆடிட்டோரியம், ஆடிட்டோரியம் மீன்ஸ் என்னது? அரங்கம் சொல்லுவாங்க. தேனாம்பேட்டையில வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் அரங்கம், தேனாம்பேட்டையில காமராஜர் அரங்கம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. காமராஜர் அரங்கம். ரைட்டு. ஸோ ஜூலை 15 என்ன நாள்? கல்வி வளர்ச்சி நாள். இது வந்து முதல்ல நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின். TNUSRB எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNUSRB படிக்கிறவங்க எல்லாமே இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இதில் ரொம்ப டாபிக்ல முக்கியமானது எது கேட்பாங்க அப்படின்னா இந்த சிறப்புகள் அதிகமாக கேட்பாங்க. இதை விட இதை காட்டிலும் இந்த சிறப்புகள் தான் வந்து அதிகமாக கேட்பாங்க. பாரதத்தை எப்போ 76 எந்த இடத்துல யூனிவர்சிட்டிக்கு போய் வச்சாங்க? மதுரை காமராஜர், மதுரையில் காமராஜர் யூனிவர்சிட்டி வச்சாங்க. அப்புறம் எந்த இடத்துல வந்து மணிமண்டபம் கட்டாங்க? மணிமண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் கட்டினாங்க. எந்த இடத்துல சிலை வச்சாங்க? மெரினால சிலை வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 15 என்னது? கல்வி வளர்ச்சி நாள். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக புது புத்தகத்தில் உள்ளது. அதே வந்து பார்த்தீங்கன்னா பழைய புத்தகத்தில் உள்ள காமராஜருடைய சிறப்புகள், காமராஜருடைய தலைவர்களை உருவாக்கக்கூடிய கான்செப்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் விடுதலை போராட்டத்தின் போது என்னென்ன, விடுதலையின் போது என்னென்ன பண்ணாரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் எந்த அளவுக்கு நாட்டம் இருந்ததெல்லாம் பார்த்தோம், அவருடைய சிறப்புகளும் பார்த்தோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டின் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா யார் இவரு? நல்லா பாருங்க, யாரு? சத்தியமூர்த்தி. இவருக்கும் காமராஜருக்கும் என்ன? காமராஜனுடைய அரசியல் குரு, காமராஜருடைய அரசியல் குரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது யாரு? தீரர் சத்தியமூர்த்தின்னு சொல்லுவாங்க. என்னது? தீரர் சத்தியமூர்த்தி. அதாவது ஒரு சத்தியமூர்த்தி சாகர் அப்படின்னு ஒரு சாகர்னா அணைன்னு சொல்லுவாங்க. சத்தியமூர்த்தி சாகர்னு ஒன்று இவர் வந்து ஒரு அணை கட்டினாரு. சத்தியமூர்த்தி அணை, சத்தியமூர்த்தி சாகர்னு ஒன்று கட்டினாங்க. அந்த சத்தியமூர்த்தி அப்படின்றது பேர் யாரோட இவருடைய பேரை வந்து யார் வச்சது? காமராஜர் தான் வச்சது ஒரு அணைக்கு. ஏன்னா இவர் கட்டும் போது இருந்தாரு, அதுக்கப்புறம் செத்துட்டு இருப்பாரு. அதனால காமராஜர் தான் அந்த பணியை முடிப்பார், ஒரு அணையை பணி முடிப்பாரு. ஸோ சத்தியமூர்த்தி சாகர்னு பேர் வச்சிருப்பாங்க. ஸோ காமராஜருடைய அரசியல் குருன்னா யாரு? சத்தியமூர்த்தி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, காமராஜருடைய அரசியல் குரு அப்படின்னா சத்தியமூர்த்தி. ஓகே, அடுத்து பாருங்க. உங்களுக்கு இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மொதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கியத்தை பற்றி பார்த்தோம். உரைநடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம்? காமராஜரை பற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி, அதாவது நூலகம் நோக்கி, நூலகம் நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை பற்றி, துணை பாடத்தை பற்றி பார்ப்போம். நூலகம் நோக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைப்ரரி, நூலகம்னா என்னது? லைப்ரரி. நூலகம் அதோடைய வேறு பெயர் என்ன? நூலகத்தினுடைய வேறு பெயர். நூலகம்னா லைப்ரரின்னு தெரியும், ஆங்கில வார்த்தை. நூலகம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னது சொல்லுங்க ஆன்லைன் ஸ்டூடெண்ட்? படிப்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? படிப்பகம், ஏடகம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவடி. நூல்லாம் அப்படின்னா சுவடின்னு சொல்லுவாங்க. ஏடகம் அப்படின்னா படிப்பகம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரஸ்வதி பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டாரம் சொல்லுவாங்க. பண்டாரம்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலகத்தை தான் சொல்லுவாங்க. ஸோ ஓகே, நூலகம் நோக்கி அப்படின்னு பார்க்கும்போது ஆசியாவுடைய மிகப்பெரிய நூலகம் அப்படின்னா ஆசிய கண்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நம்பர் 1 லைப்ரரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னது? சீனா தான் வந்து நம்பர் 1 லைப்ரரி. ஆசியாலே வந்து பார்த்தீங்கன்னா சீனா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 லைப்ரரி வந்து பார்த்தீங்கன்னா சீனா ஃபர்ஸ்ட் லைப்ரரி, ஃபர்ஸ்ட் பெருசு, ரொம்ப பெருசு. இரண்டாவது நூலகம் தான் எது? சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். அதாவது 100 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது எத்தனை ஃப்ளோர் இருக்கு? 8 ஃப்ளோர், அதாவது 8 தளங்கள் இருக்கு. முதல் தளம், இரண்டாவது தளம், மூன்றாம் தளம் அப்படின்னு சொல்லிட்டு 8 தளங்கள் இருக்கு. 8 தளத்திலே வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றது தெளிவாக நம்ம புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? முதல் தளம் என்ன, இரண்டாவது தளம் என்ன, ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் எங்கே இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பொம்மை எங்கே இருக்குது, குழந்தைகளுக்கான தளம் எது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிருக காட்சி தளம் எது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, நம்ம கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB ஓரியன்டாக நம்ம பார்ப்போம். ரைட்டு. இதில் ஆசிரியர் குறிப்பு என்னது? இந்த நூலகத்தை நோக்கி அப்படின்னும் போது ஆசிரியர் யாருன்னா சீர்காழி அரங்கநாதன். இவர் தான் எழுதியிருக்காரு, சீர்காழி அரங்கநாதன். சரி, ஓகே. இவர் வந்து ஒரு முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அதனால தான் வந்து சீர்காழி முனைவர் சீர்காழி அரங்கநாதன் அப்படின்னு சொல்றோம். ரைட்டு. இவர் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. இந்த கொஸ்டின் வந்து நோட் பண்ணிக்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். TNUSRB படிக்கிறக்கூடிய அந்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. இந்திய நூலக அறிவியலின் தந்தை, இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர், இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாரு? சீர்காழி அரங்கநாதன். அரங்கநாதன் ஞாபகம் வச்சுக்க. எப்படின்னா சார் ஞாபகம் வச்சுக்கிறது? ஒன்றும் இல்லை, ஸ்ரீரங்கநாதன் அப்படின்னா யாரு? ஸ்ரீரங்கநாதன், ரங்கநாதன், ஸ்ரீரங்கநாதன் சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கநாதன்னா திருச்சியில ஸ்ரீரங்கம் இருக்குது. ஸ்ரீரங்கநாதன்னா யாரை சொல்லுவீங்க? நம்ம விஷ்ணுவை தான் சொல்லுவோம். விஷ்ணு ஆழ்வார்களுடைய தெய்வமான விஷ்ணுவை தான் வந்து ஸ்ரீரங்கநாதன் சொல்லுவாங்க, ஸ்ரீரங்கநாதன். அப்போ ரங்கநாதனுடைய மனைவி யாரு? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுடைய மனைவி யாரு? லக்ஷ்மி. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது ஓகே, லக்ஷ்மின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடவுள். அவர் நமக்கு என்ன கொடுக்குறாரு? படிப்பை கொடுக்குறாரு. அப்போ படிப்புன்னும் போது நூல். அப்போ நூலக அறிவியலின் தந்தைன்னா யாரா இருப்பாங்க? ரங்கநாதன் தான் இருப்பார். யாருன்னா நமக்கு வந்து படிப்பு கொடுக்கிறது நூலகத்தை, நூலகம் மீன்ஸ் என்ன? படிப்பு ஞாபகம் வச்சுங்க. படிப்பை கொடுக்கறது தெய்வம் தான் படிப்பை கொடுக்கும். அப்போ வந்து யார் அது? ரங்கநாதன். அப்போ நூலக அறிவியலின் தந்தை என்ன யாரை சொல்லுவீங்க? ரங்கநாதன். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சரி, ஓகே. இந்த லைப்ரரியில் படித்து பெரிய ஆளானவங்க யார் யாரு? சார் ஏன் சார் லைப்ரரிக்கு போனோம், எதுக்காக நம்ம லைப்ரரிக்கு போனோம் அப்படின்னா, லைப்ரரியில் போயிட்டு படித்து பெரிய ஆளானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. வீட்டில் படிக்கிறது ஒன்று, ஒரு சிலர் படிப்பாங்க. இன்ஸ்டியூட்டுக்கு போய் படிக்கிறவன் ஒரு சிலர் படிப்பான். லைப்ரரிக்கு போயிட்டு படிக்கிறவன் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த லைப்ரரி போயிட்டு படிக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. ஸோ யார் யார் அப்படின்னு பார்ப்போம். நேரு, அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கரை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து பயங்கரமான ஒரு ஆள், தலித் இன தலைவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லைப்ரரிக்கு 18 மணி நேரம் படிப்பார். ஃபர்ஸ்ட் காலைல 8 மணிக்கு லைப்ரரி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா 8 மணிக்கு போவார். திருப்பி நைட்டு 9 மணி வரைக்கும் லைப்ரரி திறக்குதுன்னா அதில் அடுத்து 8 9 மணி வரைக்கும் இருப்பார். காலையில முதல் ஆளாக நுழைபவரும் அவரே, கடைசி ஆளாக வெளியே வருபவரும் அவரே. 18 மணி நேரம் படிப்பாராம். எத்தனை மணி நேரம்? 18 மணி நேரம் படிப்பாரு. அதுல வந்து லைப்ரரியில 12 மணி நேரம் ஒதுக்குவார். 18 மணி நேரம் படிப்பாரு, அதுல லைப்ரரியில 12 மணி நேரம் ஒதுக்குவார். அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணா, Karl Marx, the great Karl Marx. Karl Marx வந்து பார்த்தீங்கன்னா என்னது? வெளிநாட்டு அறிஞர் கார்ல் மார்க்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூலகத்தில் வந்து பயின்றவர்கள். ஓகே, ஸோ நூலகம் நோக்கி இதில் வந்து ஒரு 2-3 கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. நூலகம் நோக்கி அப்படின்னா அது நூலகம் நோக்கி அப்படின்றது ஆசிரியர் யாரு? கண்டிப்பா யாரு? முனைவர் அரங்கநாதன் தான் அவர். ஓகே, ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம்னு கேட்டனா எது? சீனா தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது தான் என்னது? சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் ரொம்ப முக்கியமானது. அது எத்தனை ஃப்ளோர் இருக்கு? 8 ஃப்ளோர் இருக்கு. சரி, ஓகே.
இந்திய நூலக அறிவியலின் தந்தை, இந்திய நூலக அறிவியலின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? யாரு? கண்டிப்பா வந்து யாரா இருப்பாங்க? ரங்கநாதன். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? படிப்பு யாரு நமக்கு கொடுக்குறது? கடவுள் கொடுப்பாரு. கடவுள்னா யாருங்க? ரங்கநாதன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் நோக்கி இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். இந்திய நூலக அறிவியலின் தந்தை யாரு? ரங்கநாதன். ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது.